இந்த பிராந்தியத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய அடியேன் காலையிலேயே வருவதாக இருந்தேன். ஆனால் நடு வெயிலில் வந்திருக்கிறேன். காரணம், அடியேன் ஒரு இடத்தில் மாத்திரம் பிரச்சாரம் செய்கிறவன் அல்ல. சென்னையிலிருந்து Kanniyakumari வரைக்கும் சுற்றுப்பிரயாணம் செய்து வருகிறேன். சென்ற டிசம்பர் மாதம் இறுதியிலிருந்து அடியேன் பல இடங்களில் கூட்டங்களில் பேசி வருகிறேன். அநேகமாக தினந்தோறும் இரவு பனிரெண்டு வரையில், சில நாட்களில் இரவு முழுவதும் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அடியனுடைய தொண்டை சத்தத்திலிருந்து நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இரவு பகல் நித்திரை இல்லாமல், வேலைக்கு சாப்பாடு இல்லாமல் பல ஊர்களுக்கு போய் மக்களை சந்திக்க வேண்டியவனாக இருக்கிறேன். இந்த மாதிரி சுற்றி வரும்போது சில கிராம மக்கள் ஊர்வலத்தை ஏற்பாடு செய்து என் நேரத்தை பாழாக்கி விடுகிறார்கள். அதனால் குறிப்பிட்ட நேரப்படி பல இடங்களுக்கு வர முடியாமல் போய்விடுகிறது. காலம் கடந்த வேளையில் மக்களை சந்திக்க வேண்டியதாகி விடுகிறது. இந்த கடும் வெயிலில் உங்களை காக்க வைத்ததற்காக அடியனை மன்னிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சகோதரர்களே, இந்த பிராந்தியத்தில் வருகிற நான்காம் தேதியில் தேர்தலை நடத்த ஏற்பாடாகி இருக்கிறது. இந்த நாட்டில் தேர்தல் போராட்டங்கள் பலகாலமாக நடைபெற்று வந்திருக்கிறது. முன்பு ஜஸ்டிஸ் கட்சியை எதிர்த்து காங்கிரஸ் தேர்தல் போராட்டத்தில் ஈடுபட்டது. ஆனால் இன்றைக்கு காங்கிரஸில் பழைய ஜஸ்டிஸ் கட்சியில் இருந்த கருப்பு சட்டைக்காரர்களை எதிர்த்து தேர்தல் போராட்டத்தை நடத்துகிறது. உண்மையான தேச அபிமானிகளுக்கு, தியாகிகளுக்கு காங்கிரஸில் இடமில்லை. கள்ள மார்க்கெட்காரர்களுக்கும் கருப்பு சட்டைக்காரர்களும் காங்கிரஸில் புகுந்து கொண்டு தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். இதைத்தான் நாம் பார்க்கிறோம். அந்த காலத்தில் அடியன் மஞ்சள் பெட்டிக்கு ஓட்டு போட வேண்டும் என்று தேர்தல் பிரச்சாரம் செய்தேன். காரணம், அப்போது காங்கிரசுக்கு இந்த நாட்டில் நல்ல ஆதரவு இருந்து வந்தது. அன்றைக்கு அடியன் ராமநாதபுரம் ராஜாவை எதிர்த்து தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு ஜெயித்திருக்கிறேன். அடியனுடைய தகப்பனார் ராமநாதபுரம் ராஜாவிடம் சேர்ந்து கொண்டு அந்த தேர்தலில் அடியனை எதிர்த்து பிரச்சாரம் செய்தார். அப்படி இருந்தும் ராமநாதபுரம் ராஜா தான் தோல்வி அடைந்தார் என்னிடம். அந்த காலகட்டத்தில் அடியன் ஒன்றும் பேசக்கூடாது என்று வாய்ப்பூட்டு போட்டிருந்தார்கள். அன்றைக்கு விருதுநகரில் ஓட்டு சாவடியிடம் காமராஜருடைய வேட்டியை சில ஆட்கள் சேர்ந்து பிடுங்கிக் கொண்டு போய்விட்டார்கள். பழனி குமாரசாமி பிள்ளையை செருப்பால் அடித்திருக்கிறார்கள். அதன் மேல் அவர்களை பலாத்காரமாக காரில் தூக்கி போட்டுக் கொண்டு போய் சவுந்தரபாண்டியன் தோப்பில் அவர்களை கொலை செய்ய போவதாக அடியன் கேள்விப்பட்டு விருதுநகருக்கு உடனே வந்து காமராஜருக்கு ஏற்பட்ட ஆபத்திலிருந்து விடுவித்திருக்கிறேன். தேர்தல் முடியும் வரை விருதுநகரிலேயே தங்கி எதிரிகளை பழிக்கு பழிவாங்கப் போவதாக தெரிவித்தேன். எதிரிகள் பயந்து போய் ரிசர்வ் போலீஸ் காவலுக்கு அனுப்ப வேண்டும் என்று டிஎஸ்பிக்கும் கலெக்டருக்கும் தெரிவித்தார்கள். ஆனால் போலீசாரை அவர்கள் அனுப்பவில்லை. போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்தால் ஜஸ்டிஸ்காரர்கள் போலீசாரை வைத்துக் கொண்டு பயமுறுத்தி ஓட்டு கேட்கிறார்கள் என்றும் அடியன் போட்டோ பிடித்து காட்டி விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
கடைசியாக காமராஜர் தான் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து நின்ற வி வி ராமசாமி நாடார் தோல்வி அடைந்தார். அடியன் அந்த காலத்தில் காமராஜருடைய வெற்றிக்காக பாடுபட்டிருக்கிறேன். காங்கிரசின் கௌரவத்தை காப்பாற்றியிருக்கிறேன். அன்றைக்கு காமராஜரை ஒரு ஓட்டர் ஆக்கியது அடியன் தான். காமராஜரின் தாயார் பெயரில் அந்த காலத்தில் ஒரு வீடு இருந்தது. அந்த காலத்தில் சொத்து வைத்திருப்பவர்களுக்கும் வரி கட்டுபவர்களுக்கும் மட்டுமே ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டது. காமராஜருக்கு சொத்து ஒன்றும் இல்லாததனால் அவரின் அம்மாவிடம் சென்று, அம்மா, உன் மகன் ஓட்டராக வேண்டும், உன் பெயரில் இருக்கும் வீட்டை அவர் பெயரில் எழுதி வைத்து விட வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் அந்த அம்மாள் அப்படி செய்ய மறுத்து விட்டார்கள். எனக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கிறாள், அவள் பெயருக்கு அந்த வீட்டை எழுதி வைத்தால்தான் நல்ல குடும்பத்தில் பிறகு அவளை கட்டி கொடுக்க முடியும். அவன் வேலை வெட்டி இல்லாமல் பொருள் சேர்க்க தெரியாமல் ஊரே சுற்றுவனாச்சே, அவனுக்கு வீட்டை எழுதி வைத்துவிட்டு பிறகு என்ன செய்வது என்று அந்த அம்மாள் சொல்லிற்று. அதன் மேல் அடியேன் ஒரு வெள்ளாட்டை வாங்கி அதன் கழுத்தில் ஒரு பிள்ளையை கட்டி காமராஜின் பெயரில் அதற்கு முனிசிபாலிட்டியில் வரி செலுத்தி அந்த ரசீதை காட்டித்தான் காமராஜருக்கு ஓட்டு உரிமை வாங்கி தந்தேன். சரித்திரம் கண்ட உண்மை இதுதான். பிறகு விருதுநகர் கள்ளமார்க்கெட்டுக்காரர்கள் உதவியாலும் சில சுயநல காங்கிரஸ்காரர்கள் ஆதரவாலும் காமராஜர் இந்த நாட்டின் முதல் மந்திரியாக வந்திருக்கிறார். இந்த நிலையில் காந்தி மகான் பாடிய ரகுபதி ராகவ ராஜாராம் என்ற பாட்டிற்கு விரோதமாக ராமனை குடிகாரனாகவும் சீதையை விபச்சாரியாகவும் நடித்து காட்டப்படும் எம் ஆர் ராதாவின் கீமாயன நாடகத்திற்கு காமராஜர் ஆட்சியில் போலீஸ் பந்தோபஸ்து கொடுப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சியில் விவசாயிகளுடைய சின்னமாகிய காளை மாடுகள் சின்னத்தை காங்கிரஸ்காரர்கள் தேர்தல் சின்னமாக வைத்துக் கொண்டு ஏழை மக்களை ஏய்த்து பெரிய வியாபாரிகளுக்கும் கள்ள மார்க்கெட்டுக்காரர்களுக்கும் மறைமுகமாக ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். வெள்ளையர்கள் காலத்தில் இந்த நாடு சுரண்டப்பட்டது, தரித்திரத்தில் மூழ்கி இருந்தது. ஆனால் சுதந்திரம் பெற்ற பிறகு அதே நிலைமையைத்தான் நாம் பார்க்கிறோம். மாறுதல் ஒன்றும் ஏற்படவில்லை. விவசாயிகளுக்கு நன்மை ஒன்றும் செய்யவில்லை. கிராமப்புறங்களில் உள்ள விவசாயிகளின் கூரை வீடுகள் எல்லாம் இன்றைக்கு குட்டி சுவர்களாக நிற்கின்றன. ஆனால் விருதுநகரில் உள்ள கள்ள மார்க்கெட்டுக்காரர்கள் புதிய வீடுகளை கட்டியிருக்கிறார்கள். இந்த காங்கிரஸ் ஆட்சியில் விவசாயிகளுடைய வாழ்க்கை வியாபாரிகள் கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. உழுது பயிர் செய்பவர்கள் விவசாயிகள், பருத்திய உணவு தானியத்தை உற்பத்தி செய்கிறவர்கள் விவசாயிகள் தான். ஆனால் அவர்களுக்கு மார்க்கெட்டில் விலையை நிர்ணயிப்பவர்கள் விருதுநகரில் இருக்கிற வியாபாரிகள்.
உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இந்த விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை. இந்த நிலைமையைத்தான் காமராஜர் ஆட்சியில் நாம் பார்க்கிறோம். இன்னும் எவ்வளவு காலத்துக்கு தான் விவசாயிகள் வியாபாரிகளுடைய கையாட்களாக இருக்க வேண்டும்? இந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள தேர்தல் வருகிறது. இந்த தேர்தலில் பல பெரிய பஸ் முதலாளிகள், மில் சொந்தக்காரர்கள், பண மூட்டைகள் காங்கிரஸ் டிக்கெட்டில் போட்டியிட நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவருடைய ஆதரவில் காமராஜர் ஆட்சி பீடத்தில் அமர்வதற்கு திட்டமிட்டிருக்கிறார். அவர்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக திராவிட கழகத்தின் உதவியை காமராஜர் பெற்றிருக்கிறார். விருதுநகர் வியாபாரியிடமிருந்தும் தமிழ்நாட்டில் பெரிய பணக்காரரிடமிருந்தும் தேர்தல் செலவுக்காக காமராஜர் ரூபாய் வசூல் செய்திருக்கிறார். இந்த நிலையில் சாத்தூர் தொகுதியில் தேர்தல் நிலவரம் மிகவும் டல்லாக இருக்கிறது. அங்கே காமராஜர் சுற்றுப்பயணம் செய்கிற காலத்தில் அவரை யாரும் சரியாக வரவேற்கவில்லை. விருதுநகரிலிருந்து பூ மாலைகளை காமராஜருடைய ஆட்கள் விலைக்கு வாங்கி கொண்டு போய் வேறு ஆட்களை விட்டு அந்த மாலைகளை அவர் போகும் இடங்களில் அவருக்கு போடுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சில கிராமங்களில் காமராஜர் வரப்போகிறார் என்று தெரிந்தவுடன் கிராமத்தை விட்டு வெளியே போய் விடுகிறார்கள். மீதி இருக்கிற ஆட்களை காமராஜர் பார்க்கிறார். அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். ஏழை அரிஜன மக்கள் குடியிருப்பதற்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் காமராஜரை பார்த்து கேட்கிறார்கள். உடனே காமராஜர் அவருடைய வேண்டுகோளை கவனிப்பதாக சொல்கிறார். ஆனால் உண்மையில் குடியிருக்க வீடு இல்லாத அரிஜனங்களுக்கு தேவையான வீடுகளை தேர்தல் காலத்துக்குள் காமராஜர் கட்டி கொடுக்க முடியுமா? இந்த திட்டத்தை மத்திய சர்க்கார் தான் நிறைவேற்றி வருகிறது. இந்த திட்டத்தை எடுத்துக் கொள்வதற்கு முன் அசம்பிளியில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டியதில்லையா? அப்படி இருக்க இந்த திட்டத்தை உடனடியாக எப்ப உடனடியாக எப்படி நிறைவேற்ற முடியும்? ஒரு பொறுப்புள்ள மந்திரி இந்த மாதிரி பதில் சொல்லலாமா? இது மக்களை ஏமாற்றும் வித்தைதானே. ஒரு மங்கை சூதகமானால் கங்கையில் மூழ்கலாம். ஆனால் கங்கையே சூதகமானால் எங்கே போய் மூழ்குவது? Saththur thokuthi யில் காமராஜர் வெற்றிக்கு காங்கிரஸ்காரர்கள் மக்களுடைய ஓட்டுகளை பணம் கொடுத்து வாங்க முயற்சி.